மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம். மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ். ஸோ மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரோட மனசுலேயே வர முதல் விஷயம் என்னென்னா தங்க நாணயம் சேமிக்கலாம். இங்கே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக தங்க நாணயம் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி வீட்டில் இருந்த மாதிரியே ஒரு ஹவுஸ் சேஃபாக இருக்கிறேன், நிறைய கடன் இருக்குது, அந்த கடனுக்கு நடுவில் நான்லாம் தங்கம் சேமிக்க முடியுமா அப்படின்னு கனவு கண்டுட்டு இருந்த நிறைய பேரோட வாழ்க்கையில் இன்றைக்கி தங்க நாணயத்தை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சது தான் மகிழ்வித்து மகிழ். ஸோ அப்படி ஆரம்பித்த இந்த பயணத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விதத்தில் மகிழ்வித்து மகிழ் உறுப்பினர்களோட கையில் தங்க நாணயம் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு கோலோட நாங்கள் ஆரம்பித்து இன்றைக்கி இந்த பயணத்தை நல்ல விதமாக நடத்திட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு அக்கேஷன் டைம்லையும் ஒவ்வொரு ஸ்பெஷல் டேலையுமே நான் சில மெம்பர்ஸை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு கோல்டு காயின் கொடுத்து கோல்டு காயின் சேவ் பண்ணுறதை பற்றின இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தது மட்டும் இல்லாமல் கடன் இல்லாமல் வாழணும், வட்டி கட்டி வட்டி கட்டியே வாழ்க்கை போகக்கூடாது, நம்ம சம்பாதிக்கிற பணமெல்லாம் வட்டியிலே போகக்கூடாது அப்படிங்கிறதுனால வட்டி இல்லாமல் வாழ்கிறதுக்கும் கடன் இல்லாமல் வாழ்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற வழிமுறையும் சேமிப்பு பழக்க வழக்கங்களையும் சொல்லிக் கொடுத்து கடன் அடைக்க வைக்கிறது மட்டும்தான் மகிழ்வித்து மகிழ் டீமோட வழியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மட்டும்தான் எங்களுடைய முதல் பாகமாக இருந்து. ஆனால் எங்களுடைய இரண்டாம் அத்தியாயம் அப்படின்னு சொல்லும்போது இந்த செகண்ட் இயரில் நாங்கள் நிறைய விஷயங்கள் என்ன பண்ணோம்னா சொந்த காலை நிற்க வைக்கணும், அதாவது நம்மளுடைய பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம டீம்லேருந்து பிஸ்னஸ் லோன் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் பிஸ்னஸ் லோன் வாங்கினவங்க இப்போ அவங்களுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்காக பிரிண்டர்ஸ் ஆஸ் வெல் அஸ் நம்மளுடைய டைப்ரைட்டிங் மிஷின் வச்சிருக்காங்க, தமிழ் டைப்ரைட்டிங் மிஷின் வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன் சொல்லிக்கிறேன். ஸோ ஒரு பெண் தொழில் முனைவோர் அப்படிங்கிறது ஒரு பெண்ணாக இருந்து தன்னுடைய வருமானம் அப்படிங்கிறது என்னால் வெளியில் போக முடியல, குழந்தைங்களை பார்க்கணும், ஃபேமிலியை பார்க்கணுன்றதுக்கு என் ப்ரொஃபஷனை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்த நிறைய பேருக்கு வழிகாட்டணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டதான் பெண் தொழில் முனைவோருக்கான சிறப்பு பயிற்சி. இதில் நாங்கள் 10 பயிற்சி தான் கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் நிறைய பயிற்சிகள் மொத்தம் 27 பயிற்சிகள் கிட்ட மொத்தமாக நாங்கள் கொடுக்க போகிறோம். ஸோ இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டே காத்துட்ருக்கீங்க. உங்களுக்கான முழு விவரத்தை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ முழுசாக பாருங்கள், உங்களுக்கு நிறைய நல்ல விதமான தகவல்கள் இப்போ ஒன்று கிடைக்க போகுது. ஸோ இந்த பயிற்சியை பற்றின ஃபஸ்ட் விவரங்கள் நான் சொல்லிடுறேன். முதல்ல நாங்கள் இதுக்கு முன்னாடி கொடுத்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் நாங்கள் கோர்ஸ் பற்றின நேம் மட்டும் தான் கொடுத்துருந்தோம், ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொடுக்கல. ஸோ இப்போ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நான் கொடுத்துருக்கேன், அதோட டியூரேஷன் பீரியட் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லா கிளாஸஸ்க்கான நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது 8ஆம் தேதி அன்றைக்கி, அதாவது கமிங் சண்டே 8ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 9ஆம் தேதி வரைக்கும், 9ஆம் தேதி மார்னிங் 10 மணி வரைக்கும் நேம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நேம் ஃபைனல் கொடுக்கணும். ஸோ இது எப்படி நேம் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் மகிழ்வித்து மகிழ் டீமோட அந்த பெண் தொழில் முனைவோர் பயிற்சிக்கான ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்கும். அந்த லிங்கை நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய பேரை நல்லா தெளிவாக கவனிச்சுக்கோங்க, உங்களுடைய நேம் கொடுக்கணும், உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் கொடுக்கணும். ஓகே, உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணுமோ அந்த கோர்ஸோட பெரிய 10 கோர்ஸ் போட்டிருக்கேன் இல்லையா, அங்கே 10 கோர்ஸ் மட்டும் இதுக்கப்புறம் 20 கோர்சஸ் வரப்போகுது. ஃபஸ்ட்டு லெவலில் ப்ரைமரியாக இப்போ கற்றுக்கிட்ட உடனே நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் தான் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கப்புறம் செகண்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சம் டெவலப் பண்ணி கொஞ்சம் பெரிய பெரிய கோர்சஸ் இருக்குல்ல, cake baking classes, beautician course, full syllabus இருக்கு இல்லையா, அது எல்லாமே உங்களுக்கு விஜயதசமி அன்னைக்கு நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு ட்ரையல் வெர்ஷனுக்காக சின்ன சின்ன கோர்சஸ் ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த அத்தனை கோர்ஸுமே உங்களுடைய டெவலப்மெண்ட் கோர்ஸ், அதை நீங்கள் கற்றுக்கிட்ட உடனே கூட நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த ஒவ்வொரு கோர்ஸுக்கான duration period and fees structure நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இதுக்கப்புறம் ஒவ்வொரு கோர்ஸுமே நம்ம வந்து மார்க்கெட்டிங் பண்ணணுன்றதுனால மார்க்கெட்டிங் செஷன்ஸ் கிளாஸ் இருக்கும். இந்த 7 நாள் கிளாஸில் 3 நாள் கிளாஸ் உங்களுக்கு மார்க்கெட்டிங் கிளாஸ், 1 வீக் கிளாஸில் உள்ள எல்லாத்துலேயுமே ஒரு 3 நாள் மார்க்கெட்டிங் கிளாஸ் இருக்கும். அந்த மார்க்கெட்டிங் கிளாஸ்னால் என்னென்னா, ஒரு வீடியோ மேக் பண்ணுறது எப்படி, ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, ஜிஃப் மேக் பண்ணுறது எப்படி, ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஃப்ரேம் பண்ணி நீங்கள் பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் குரூப்பை எப்படி நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், எப்படி மெயின்டைன் பண்ணக்கூடாது, அது மாதிரி நிறைய விஷயங்கள், சில நுணுக்கமான தகவல்களை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்காக உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ அதே நேரத்தில் இந்த கோர்சஸில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் உடனே நீங்கள் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஓகே, ஸோ இதில் ஒவ்வொரு கோர்ஸ்லையுமே ஒரு பேட்ச் அப்படிங்கிறோம் 20 பேர் கொண்டவங்க, 24 பேர் கொண்டவங்க தான் ஒரு பேட்ச். அதாவது 2024வது வருடம் அப்படிங்கிற ஞாபகப்படுத்துறதுக்காக 24 நண்பர்களை மட்டும் தான் ஒரு பேட்சில் போடுவோம். 24 பேருக்கு மேலே போனீங்கன்னா அவங்க செகண்ட் பேட்சில் போவாங்க. ஸோ ஒவ்வொரு பேட்சுக்குமான ஸ்லாட் நீங்கள் எந்த பேட்சில் வரீங்கன்றதை பற்றின இன்ஃபர்மேஷன் நீங்கள் நேம் ரிஜிஸ்டர் பண்ண பண்ண 24 பேர் கம்ப்ளீட் பண்ண உடனே இந்த பேட்ச் 1 ரெடி ஆகிட்டாங்க. பேட்ச் 1ஓட ட்ரைனர்ஸ் தனியாக செப்பரேட் பண்ணி அவங்க இந்த குரூப்லேயே லெஃப்ட் பண்ணி இன்னொரு குரூப்பில் பண்ணி ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, ஸோ நோ ப்ராப்ளம். இதில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான கோர்ஸ் தான் இருக்கும். இப்போ ஒரு ரீசார்ஜ் பிஸ்னஸ் நம்ம எல்லாம் நினைக்கலாம், ரீசார்ஜ் பிஸ்னஸ்லாம் ஒரு பிஸ்னஸ் நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த ரீசார்ஜ் பிஸ்னஸ்க்கு ஒரு நீங்கள் லைசன்ஸ் வாங்கி உங்களுக்குன்னு ஒரு அத்தாரிட்டி பர்சனாக நீங்கள் மாறி நீங்கள் எல்லாருக்கும் நியர்பையில் கண்டிப்பாக ரீசார்ஜ் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒரு விஷயம். நம்ம வீட்டில் ஒருத்தர் வீட்டிலே 4 சிம் கார்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 4 தடவை நம்ம ரீசார்ஜ் பண்ண போகிறோம். வெளியில் எங்கேயுமே பண்ண எடுக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் இன்கம் கொடுக்குற மாதிரி கோர்ஸ் தான் இந்த 10 கோர்ஸுமே நான் டெவலப் பண்ணியிருக்கேன். இந்த முதல் 10 கோர்ஸுமே நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் மட்டுமே உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிட்டால் மட்டுமே உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு விதமான ஒரு தெளிவு கிடைக்கும். அப்புறம் உங்களை நீங்கள் செல்ஃப் டிசிப்ளின் அதில் உங்களுக்கு செல்ஃப் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குற மாதிரி கோர்சஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது எல்லாமே நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில் நமக்கு தேவைப்பட ஒரு விஷயங்கள். இதை நீங்கள் கோர்ஸாக கற்றுக்கிட்டு அதை பிஸ்னஸாக பண்ணாலும் சரி, உங்களுக்கு மட்டுமே நீங்கள் பயன்படுத்திட்டா கூட இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்காக அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக, உங்களுக்கு பெண் குழந்தைங்க இருக்கா, பெண் குழந்தைங்களுக்காக நீங்கள் கற்றுக்கணும் கூட தாராளமாக நீங்கள் கற்றுக்கலாம். ஸோ இது அத்தனையுமே உங்களுக்கு ஒரு நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்கணும். வீட்டில் இது மாதிரி இசைமயம் கிளாஸ் கற்றுக்கிறீங்கன்னா எல்லாருக்குமே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எல்லாருக்குமே நீங்கள் அப்ளை பண்ணி கொடுப்பீங்க. எல்லாருக்குமே உங்களுக்கு என்ன பண்ணால் ஒரு சாதி சான்றோ, வருமான சான்றோ, ஒரு ஆதார் கார்டில் பேர் எடுக்கணும் நிற்கணும் கூட எங்கேயோ போய் நம்ம நிற்கிறோம். ஒரு புது ரேஷன் கார்டு அப்ளை பண்ணால் கூட எங்கேயோ போய் நிற்கிறோம். நம்ம வீட்டிலேருந்து பண்ணிடலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தேவையான எல்லா விதத்தையும் உங்களுடைய ஃபோன்லேருந்து நீங்கள் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், நீங்கள் பண்ணுறது பண்ணலாம். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சர்க்கிள்ஸ்க்கு ஒரு சாதி சான்றோ இல்லை வருமான சான்றோ அப்ளை பண்ணி கொடுக்குறீங்கன்னா கூட அதுலேருந்து ஒரு இன்கம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மினிமம் 100 ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் வந்து 5000 ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. அதை எப்படி 5000 சம்பாதிக்கணும், 100 ரூபாயில் ஆரம்பிச்சு 5000 நான் சம்பாதிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸுமே உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஓகே, ஸோ இது எல்லாத்துக்குமே லாஸ்ட் டேட் 8ஆம் தேதி கம்மிங் சண்டே காலைல 9ஆம் தேதி காலைல 10 மணிக்கு என்னென்ன பேட்சில் யாரை ஜாயின் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டு அவங்க குரூப் வந்து செப்பரேட் பண்ணிவிடுவோம். ஸோ இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் நிறைய பேர் வந்து ப்ரைவேட் சேட்டில் பண்ணீங்க. ப்ரைவேட் சேட்டில் கஸ்டமர் கேர் நம்பருக்கு ரிப்ளை பண்ணிருந்தீங்க. அந்த கஸ்டமர் கேரில் உள்ளவங்களுக்கு ஆல்மோஸ்ட் நான் ரிப்ளை பண்ணிட்டேன். ஒரு 1 or 2 message maybe வந்து கொஞ்சம் ஸ்கிப்பாக வாய்ப்பு இருக்குது. முன்னாடி அன்டைமில் மெசேஜ் பண்ணிப்பீங்க. அஃபிஷியல் டைமில் பண்ண எல்லாருக்குமே நாங்கள் பண்ணிட்டோம். அஃபிஷியல் டைம் இல்லாமல் யாராவது மெசேஜ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொஞ்சம் ரிப்ளை பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா எல்லாரும் நேம்ஸ் அஃபிஷியல் டைம்னா மார்னிங் 9:30லேருந்து 6:30க்குள்ளே யார் யாரெல்லாம் கொடுத்துருந்தீங்களோ அவங்க எல்லாரோட நேமும் நாங்கள் நோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 6:30க்கு மேலேயோ இல்லை மார்னிங் 9க்கு முன்னாடி நீங்கள் மெசேஜ் பண்ணியிருந்தா மட்டும் தான் அந்த மெசேஜ் நாங்கள் இக்னோர் பண்ணியிருப்போம். சப்போஸ் யாராவது நீங்கள் ஜாயின் பண்ண நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான க்ரோத் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். So wish you all the best.
நிறைய நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னா அந்த மாற்றத்தை உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணும். ஸோ எப்பவுமே சாதிக்கணுங்கிற எண்ணம் இங்கே நிறைய பெண்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த சாதிக்கிறதுல இருக்கிற நிறைய தடைகள், சின்ன சின்ன கல்களை கூட மிகப்பெரிய பாறைகள் நினச்சிட்டு அதுக்கிட்டே நின்றுறீங்க. அதையும் தாண்டி நீங்கள் வரணும் அப்படின்னா உங்களை யாராவது தூக்கி விடணும், இல்லை நான் இருக்க வா தைரியமானு சொல்லணும், அப்படி அந்த ஒரு விஷயம் தான் எதிர்பார்க்குறீங்க. ஸோ ஆன்லைன் உலகத்தில் உங்களுக்கு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு மகிழ்வித்து மகிழ் டீம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு தயாராக இருக்குது. அந்த வழிகாட்டில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையோட அடுத்த அடி எடுத்து வைக்க முயற்சி பண்ணுங்க. தைரியமாக ஒரு படி எடுத்து வச்சிங்கன்னா, ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா மட்டும்தான் உங்கள் வாழ்க்கையில் அடுத்து என்ன வரப்போகுது அப்படிங்கிற விஷயம் தெரியும். நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ நாள் போராட்டம் மேடம், இது வரைக்கும் என் வாழ்க்கை மாறலை, இனிமேவா மாறிட போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் நீங்கள் பார்க்குற கடைசி தோல்வியாக இருந்திருக்கலாம். நீங்கள் கடைசியாக பார்த்த தோல்வி தான் உங்களுடைய கடைசி தோல்வியாக இருந்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் எடுக்க போகிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நம்ம எடுக்கிற தோல்விகள் எல்லாத்தையுமே எனக்கு நேரம் சரியில்லை, சில பேர்லாம் ஏழரை சனி இருக்குது, எனக்கு நேரம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரி சொல்லுவாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டு இல்லாமல் ஓகே இதை நான் சரியாக பண்ணணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சு உட்காந்து அனாலிசிஸ் பண்ணி இதுக்கான என்னென்ன தேவைகளோ அந்த தேவைகள் அத்தனையுமே ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அதுக்கான முயற்சியில் நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கடவுள் ஏதாவது ஒரு ஊடகம் மூலமாக கண்டிப்பாக உங்களை வந்து சேர்ப்பார் அப்படிங்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் தனக்கு என்ன வேணும்னு எழுதுறாங்களோ அது எத்தனையுமே நடக்குது. ஸோ நிறைய பேருக்கு நம்புறது தான் நடக்குது. ஸோ எண்ணங்கள் தான் வாழ்க்கை. ஸோ உங்களோட எண்ணங்களை அழகாக்கிக்கோங்க, உங்கள் வாழ்க்கை மிக மிக அழகாகும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் தேவையான எல்லா விஷயத்தையும் மகிழ்வித்து மகிழ் டீம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஸோ இந்த பயிற்சியில் உள்ள எத்தனை பேர் ஜாயின் பண்ண எல்லாமே நம்ம டீமோட கஸ்டமர் கேர் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த கஸ்டமர் கேருக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உள்ள அத்தனை பேருக்குமே நீங்கள் மெம்பர்ஷிப்பாக இருக்கணும் அவசியம் இல்லை, மகிழ்வித்து மகிழ் டீமோட உறுப்பினராக இருக்கணும் அவசியம் இல்லை, உறுப்பினர் இல்லாமல் கூட நீங்கள் இருக்கலாம். ஸோ உறுப்பினர் நீங்கள் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா கூட நம்ம டீம்லேருந்து நிறைய பார்ட் டைம் ஜாப்ஸ் அவைலபிள் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாப் வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் பண்ணி அது ஒரு இன்கம் மந்த்லி ஒரு 250 ருபீஸ் நீங்கள் இன்கம் பண்ணுறதுக்கு ஒரு மினிமம் ஒரு உங்களுடைய 1 மந்த் ஃபோன் ரீசார்ஜுக்கான செலவையாவது நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறத மட்டும் எப்பவும் நிறுத்திடாதீங்க. ஸோ முடியும் வரை முயற்சி செய், உன்னால் முடியும் வரை எல்லாம் நீ நினைத்த செயல் முடியும் வரைன்னு சொல்லுவாங்க. என்ன வேணும்னு ஆசைப்படுறீங்களோ, நான் மாதம் அட்லீஸ்ட் ஒரு 10,000 சம்பாதிக்கணும் வீட்டில் உட்காந்து அப்படின்னு நினைக்கிறீங்களா, அந்த 10,000 அப்படிங்கிறது ஒரு ஒரு ரூபாயாக சேர்த்து 10,000 சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு ரூபாய் அப்படிங்கிறது ஒவ்வொரு முயற்சி. 10,000 முறை நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா 10,000வது முறை உங்களுக்கு 10,000 சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறது எப்பவுமே கண்டிப்பாக நடக்கும். ஸோ விதைத்து கொண்டே இரு, முளைத்தால் மரம், இல்லை என்றால் மண்ணிற்கு உரம்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டு என்ன பண்ணிட போகிறோம் அப்படின்னு நினைக்காம உங்களை நீங்கள் அழகாக்கிக்கிறதுக்கோ இல்லை உங்களை நீங்கள் செல்ஃப் டிசிப்ளின் பர்சனாகவும் செல்ஃப் ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலில் இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம ஏதாவது ஒன்று தினம் தினம் புதுசு புதுசாக கற்றுக்கணும்னு சொல்லுவாங்க. கற்றுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கற்றது கையளவு கல்லாதது உலக அளவு அப்படின்னு தெரிய ஆரம்பிக்கும். அத்தனையுமே உங்கள் கைக்குள்ளே வசப்படணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா முதல் விஷயம் நீங்கள் நடக்க ஆரம்பிக்கணும். உட்காந்துக்கிட்டோ இல்லை படுத்துக்கிட்டோ என் வாழ்க்கையெல்லாம் மாறிடுமா அப்படின்னு நினைக்காம கண்டிப்பாக என் வாழ்க்கை மாறும் அப்படின்னு நினச்சி உங்களுடைய கடவுளோட பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பாக அதுக்கான வழிமுறைகள் காட்டுவாங்க. ஸோ மகிழ்வித்து மகிழ் டீமோட இந்த பயிற்சி அப்படிங்கிறது இதை தாண்டி அடுத்து விஜயதசமி அன்னைக்கு அடுத்த பேட்ச் ஆரம்பிக்க போகிறோம். அடுத்த பேட்சில் beautician course, cake baking classes எல்லாமே சொல்லிக் கொடுக்க போகிறோம். இப்போ கேக் பேக்கிங் கிளாஸ்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ நியூ இயர் அன்னைக்கு நம்ம டீமில் யாரெல்லாம் கற்றுக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் அவங்க வீட்டில் நியூ இயருக்கு நீங்கள் செய்கிற கேக்கில் நீங்கள் வந்து கேக்கில் வந்து நியூ இயர் கேக் வெட்டுவீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய அக்கேஷன்ஸை நம்ம வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். நிறைய நிறைய விஷயங்கள் நானே சொந்தமாக கற்றுக்கிட்டு நானே என்னோட வாழ்க்கையில் நெக்ஸ்ட் பயணத்துக்கு நான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய நிறைய முயற்சிகள் இருக்குது. அது இல்லாமல் சாக்லேட் மேக்கிங் கிளாஸஸ் இருக்குது, நிறைய மெகந்தி மேக்கிங் கிளாஸஸ் இருக்குது. மெகந்தி இப்போ போடுற சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்து மெகந்தி எப்படி செய்யணும் நீங்களே வீட்டில் இருந்த மாதிரி, அது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லி தர போகிறோம். எல்லாமே குட்டி குட்டி விஷயங்கள் தான், எல்லாத்தையுமே கற்றுக்கோங்க. ஏதாவது ஒன்று மாறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கான முயற்சிகள் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். So wish you all the best and have a nice day. Thank you so மச்மா.